மக தம்பி உங்க தோழன் உங்க விஜய் கூத்து சத்தியத்தை பேசும் கொள்கையை பேசும் கோட்பாட்டை பேசும் பேசும் சோகத்தை பேசும் நல்லது பேசும் உள்ளது பேசும் உங்க மக உங்க அண்ண உங்க தம்பி உங்க தோழன் உங்க மக உங்க உங்க தம்பி அட்டாக் மக்களோட மக்களா அவங்கள ஒருத்தனா அவங்களுக்கான ஒருத்தனா எப்பவும் மாறவே மாறாது என்ற குணத்தோட மனசோட தளத்துல நிக்கிறது தான் எங்களுடைய நிரந்தர அரசியல் பாதை ஒரு முடிவோட தான் வந்திருக்கேன் இனிமே நோ லுக்கிங் பேக்